ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இதை பத்தி பார்க்க போறோம்னா, தமிழ் சினிமாவை மிகப்பெரிய சோகத்தில் உலுக்கிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் சார் இறப்பு. ஸோ இந்த இறப்பு எதன் காரணமாக நடந்திருக்கு அதை பத்தி பார்க்கலாம். ஸோ எல்லாரும் பேசியிருப்பாங்க, குடினால இருந்திருப்பா, அதனால இருந்தாரு, இதனால இருந்தாருன்னு. இந்த மெயின் ஃபேக்ட்ஸ் வந்து என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பண்ண ரோபோ சங்கர் வந்து பண்ணால் பயங்கர ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பண்ணால் குடி பழக்கத்தினால வந்து பண்ணால் உடம்பு ஏறி ரொம்ப வெயிட்டை போட்டு ரொம்ப அதுக்கப்புறம் மஞ்சள் காமாலை வந்து இந்த மாதிரி லீனான விஷயம்லாம் தெரியும். ஸோ இறந்தது முக்கியமான விஷயம் வந்து வயசு சொல்றாங்க, 47 வயசு இறக்க வேண்டிய வயசு கிடையாது. பட் வயசு மேட்ரே கிடையாது, நம்ம எடுத்துக்கிற ஃபுட் தான் மேட்ரு, நம்ம எடுத்துக்கிற ஹெல்த் தான் மேட்ரு. ஸோ நம்ம என்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்கிறோம் அப்படிதான் மேட்ரு. ஃபர்ஸ்ட் இவர் எதனால இறந்தாருன்னு பார்க்கலாம். ஸோ கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ளீடிங் சொல்லிட்டு ஒரு விஷயம் நடந்திருக்கு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து ப்ராப்ளம் ஆயிருக்கும். நீங்கள் விஜய் டிவியில் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா குக் பண்ணும் போதே வந்து பார்த்தீங்கன்னா 25 மினிட்ஸ் பிரேக் எடுத்திருப்பார். லஞ்ச் பிரேக் மாதிரி வந்து என்ன இப்போ அரை மணி நேரம் அப்புறம் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டு வந்து நாசமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணால் ஒரு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ள வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம்ல ப்ளீடிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஆர்கன் டிஸ்ஃபங்க்ஷன் சிண்ட்ரோம் சொல்லிட்டு வந்து மோட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால ஒரு ஆர்கன்ஸ் வந்து செயலிழக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி ஆர்கன் ஃபெயிலியர் ஒன்று ஒன்று நடக்கும்போது அவரால் காப்பாற்ற முடியாமல் அவர் இறந்து போயிடுறாரு. ஸோ மெயினான விஷயம் இது எதனால நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பெப்டிக் அல்சர் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ பெப்டிக் அல்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நார்மல் அல்சர் வர மாதிரி பெப்டிக் அல்சர் வந்து ப்ளீட் ஆகிற ஒரு அல்சர். ஸோ அது வந்து ஒழுங்காக வந்து ஒரு ஃபுட் இன்டேக் வந்து அதான் மெயினான விஷயம். ஸோ அதான் அவர் மெயினாக சொல்லியிருப்பாரு. ஸோ ஒழுங்கான இன்டேக் இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரிங்க்ஸ் அதிலே போயிட்டு இருக்கனால அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆகும், நம்ம உடம்பு வந்து வீணாக போயிடும். ஸோ அந்த மாதிரி பெப்டிக் அல்சர் ஆகி அவருக்கு வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகி ஸோ வந்து பெப்டிக் அல்சர் இந்த கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ளீடிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேன்சர் மாதிரி ஸோ ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஆர்கன்ஸும் வந்து முடிச்சுட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு உடம்பு முடிச்சிருக்கு. ஸோ இதை சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சிங்கப்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து ப்ராப்ளம் ஆயிருக்கு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து நிறைய ட்ரிங்க்ஸ் இருக்கனால கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு அவருக்கு வந்து உயிரை காப்பாற்றிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் அதுக்கப்புறமா ஒரு கேர் டேக்கிங் வந்து பண்ணால் ஃபுட்டு பழக்க வழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எது எடுத்துக்கணும் அது மாதிரி எடுத்துப்பாரு. ஸோ வந்து நீங்கள் குடிக்கலாம், ஆனால் வந்து ஃபங்க்ஷனல் டைம்ல ஒரு டைம்ல நீங்கள் குடிக்கலாம். ஸோ அதுவே பழக்கமாக்கிக்காதீங்க. ரெகுலராக வந்து ஃபுட் ஹேபிட்டாக நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா பயங்கர ப்ராப்ளமாக இருக்கும் சொல்லி சொல்லியிருப்பாரு. ஸோ அதே மாதிரி ஃபுட் ஹேபிட்டாகவே எடுத்திருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு ஃபங்க்ஷனல் ஏதாவது ஒரு பார்ட்டி டைம் அந்த மாதிரி டைம்ல தான் அவர் வந்து எடுத்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி டைம்ல எடுக்கிற ப்ராப்ளம் இல்லை. இப்போ ரெகுலராக ஃபுட்டாக இன்டேக் பண்ணனால இவரோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் பயங்கர பாதிப்படைஞ்சனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா காலமாயிருக்காரு. ஸோ அதனால வந்து எடுத்துக்கிற ஃபுட்டு கரெக்டாக எடுத்துக்கோங்க. நண்பர்களோட பழக்க வழக்கங்க கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் நண்பர்களை இப்போ வந்து என்னென்னமோ ஊற்றி கொடுப்பாங்க, சாப்பிட்றீங்க, என்ஜாய் பண்ணுங்க, இருப்பீங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் ரொம்ப முக்கியமான உங்கள் பர்சனாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் நல்லா தான் குடும்பம் நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக போட்டு நான் முடிச்சுக்கிறேன்.